السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிச்சேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான், வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். மனிதர்களே, நீங்கள் நல்ல காரியங்களை செய்யுங்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு வெற்றியை அளிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் நம்மை நல்ல மனிதர்களாக மாற வேண்டும், அல்லாஹ்விற்கு விருப்பமான அடியாராக மாற வேண்டும், நாளை மறுமையில் சொர்க்கம் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா விரும்புகிறான். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் நமக்காக காலை உணவு உண்ணுகிறோம், மாலை உணவை உண்ணுகிறோம், இரவு உணவை உண்ணுகிறோம், நம்முடைய தேவைக்காக சம்பாதிக்க செல்கின்றோம், நம்ம தேவைக்காக வேண்டிய எல்லா வேலைகளையும் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறோம். நம்மை படைத்த அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் என்ன செய்கின்றோம், என்ன செய்திருக்கிறோம்? நம்முடைய தேவைக்காக உறங்குகிறோம், நம்முடைய தேவைக்காக திருமணத்திற்கு செல்கிறோம், நம்முடைய தேவைக்காக எல்லா வேலைகளிலும் ஈடுபட்டு கொண்டே செல்கின்றோம். நம்மை படைத்த ரப்புக்காக வேண்டி ஒவ்வொரு நாளும் நாம் என்ன காரியம் செய்திருக்கிறோம்? அல்லாவிற்காக வேண்டி இறைவசனத்தை ஒரு ஆயத்தை ஓதியிருக்கிறோமா? ஒரு ஆயத்தை மனப்பாடம் செய்திருக்கிறோமா? ஒரு நாளைக்கு ஒரு ஹதீஸை படித்திருக்கிறோமா? ஒரு இல்மை தேடி இருக்கின்றோமா? அல்லாஹ்விற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு உதவி செய்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் எல்லா பணிகளும் நடக்கின்றதா என்பதை கவனித்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய மதர்சாவிற்கு உதவி உதவி செய்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய மதர்சாக்களிலே சரியான முறையில் பணிகள் நடக்கின்றனவா என்று விசாரணை நடத்திருக்கின்றோமா? அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லாம் நமக்காக வேண்டிய உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறோம். நம்மை படைத்த ரப்பு நமக்கு ரிசுக்கை கொடுக்கிறான், உணவு கொடுக்கிறான், வீடு வாசலை கொடுத்திருக்கிறான், மனைவியை கொடுத்திருக்கிறான். நம்ம அல்லாஹ்விற்காக என்ன இன்று செய்திருக்கிறோம் என்று ஒவ்வொரு அடியார்கள் நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு தரீகன் இலல் ஜன்னah. ஒரு அடியான் அல்லாஹ்விற்காக ஒரு இல்மை தேடுகிறார், ஒரு கல்வியை தேடுகிறார், ஒரு ஆயத்தை கற்றுக்கொள்கிறார், ஒரு ஹதீஸை கற்றுக் கொடுக்கிறார் என்றால் அல்லாஹ் தஆலா அவருக்கு சொர்க்கத்தினுடைய பாதையை லேசாக ஆக்குகிறார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரே ஒரு இல்மை நீங்கள் அல்லாஹ்விற்காக கற்க தேடிவிட்டால், அதற்கு ஆசைப்பட்டு விட்டால், அதற்காக ஒரு நேரத்தை செலவு செய்து விட்டால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய பாதையை லேசாக ஆக்குகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்றாட வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு சில நேரங்களில் செலவு செய்ய வேண்டும், அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் நம்மளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அன்றாட வாழ்க்கையை நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி என்ன செய்தோம் என்பதை நினைக்க வேண்டும். தொழுகை என்பது நம்முடைய கட்டாய கடமை, அது செய்துதான் தீர வேண்டும். அதை விட்டாலும் விடாவிட்டால் விட்டுவிட்டால் மறுமை அல்லாஹ் கேள்வி கேட்பான். ஆனால் அல்லாஹ்விற்காக ஒவ்வொரு நாளும் நாம் என்ன பணிகளை அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக செய்தோம், யாருக்கு உதவி செய்தோம், எந்த பள்ளிக்கு உதவி செய்தோம், எந்த மதரசாவுக்கு உதவி செய்தோம், எந்த பள்ளியினுடைய செயல்பாடுகளை குறித்து விசாரணை நடத்தி ஆர்வம் ஊட்டினோம், இப்படி அல்லாஹ்விற்காக வேண்டி என்ன ஒரு நேரத்தை நோக்கினோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதற்கு செய்யக்கூடிய வேலையை மதிப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய பாதையை அல்லாஹ் லேசாக்குகிறான். எனவே அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய பாதையை லேசாக்குகிறான் சொல்கிறான் அல்லவா? அந்த காரியத்தை நாம் ஒவ்வொருவரும் செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.